ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர்த்துக்கு poori செய்யும்போது ஆயில் நிறையாவே இழுத்துரும். அப்படி இழுத்தாமல் இருக்கிறதுக்கே ஒரு சின்ன டிப் ஃபாலோ பண்ணி நம்ம poori வந்து pleffyயாக soft பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்க்கு தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி வரும். அது வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இன்றைக்கி வந்து நான் பீட்ரூட் poori தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சம் சால்ட்டு மட்டும் கோதுமை மாவில் ஊற்றிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட் ரசத்தை வந்து அதில் ஊற்றிருக்கேன். மாவு மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் ஆகட்டும் தண்ணி ஆகட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக ஊற்றிக்கோங்க. ஒட்டுக்கா நீங்கள் நிறையாவே ஊற்றுனீங்கன்னா மாவு வந்து ரொம்ப கன்சிஸ்டன்சி வந்து மாறிடும். இது பூரிக்கு வந்து ஹார்டாக தான் இருக்கணும். அதே மாதிரி சப்பாத்திக்கு வந்து soft இருக்கணும். நீங்கள் ஹார்டாக இருந்தால் தான் ஆயில் நிறையாவே இழுக்காது. அதே மாதிரி நம்ம ஆயில் வந்து poori சுடும்போது ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களை poori வந்து pleffyயாக வந்துடும், soft இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.